ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் வாஸ்து தோஷமும் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். வாஸ்து பகவான் அவருடைய நித்திரையிலிருந்து கண் விழிக்கக்கூடிய நாளையும் நேரத்தையும் தாங்க நம்ம வாஸ்து நாள் மற்றும் வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளுமே எந்தவித தடைகளும் இல்லாமல் நிறைவேறுங்க. வாஸ்து ரீதியாக நம்ம சில விஷயங்களை செய்வது நிச்சயமாக வெற்றியையும் கொடுக்கும். வாஸ்து நேரத்தில் நாம் சொந்த வீடு கட்டுவதற்கு தேவையான பரிகாரங்களை செய்யலாங்க. வாஸ்து நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள் நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலையும் நீக்குங்க. அப்படி வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய எளிமையான வாஸ்து தோஷ பரிகாரத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து பகவான் சிவபெருமானோட தீவிர பக்தர். இவர் 8 வருடத்திற்கு ஒரு முறை தான் கண் விழிப்பாங்க. அந்த நேரத்தில் சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பிப்பது, மண் மற்றும் மண் சார்ந்த செயல்களில் ஈடுபடவும் செய்யணுங்க. அப்படி ஈடுபட செய்யும்போது அதில் எந்தவித தடைகளும் இல்லாமல் சீக்கிரத்திலே அந்த ஒரு காரியம் நடந்து முடிந்து விடுங்க. அதனால தான் பலரும் வாஸ்து நாள் அன்று மனையடி பூஜை செய்வது, வாசக்கால் வைப்பது, போர் போடுவது போன்ற விஷயங்களை செய்கிறாங்க. மேலும் நாம் வீட்டுக்குள்ள எதிர்மறை ஆற்றல்களும் நீக்குவதற்கு எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. வாஸ்து நேரத்தில் வாஸ்து பகவானை நினைத்து வழிபாடு செஞ்சுவிட்டு ஒரு சிறிய தட்டில், அப்படி இல்லைன்னா அகல் விளக்கில் பச்சை கற்பூரத்தை வச்சுவிட்டு வீட்டோட நிலைவாசலை நீங்கள் வச்சிடணுங்க. வாஸ்து நேரத்தில் பச்சை கற்பூரம் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இருந்துச்சு அப்படின்னா எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் வீட்டிற்குள்ளே நுழையாது. வாஸ்து தோஷமும் நீங்குங்க. மேலும் வாஸ்து நேரத்தில் சிவபெருமானுக்கு முன்பாக வாஸ்து பகவானை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுவிட்டு பச்சரிசி மாவால் நீங்கள் கோலம் போட்டு கோலத்தோட 4 புறத்துலையும் நெய் அகல் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த அளவு ஏதாவது ஒன்றை செஞ்சு நெய்வேத்தியமாக வைத்து ஓம் சிவாய நமோ நம அப்படிங்கிற மந்திரத்தை 36 முறை கூறி வழிபாடு செய்ய வேண்டுங்க. வாஸ்து பகவானை நினைத்து வாஸ்து நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வீட்டில் உங்களை இருக்க உங்களோட தோஷங்கள் எல்லாம் நீங்கி எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி நல்லதே நடக்குங்க. நீங்கள் முழு மனசோடு முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.